அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. எப்போதும் போல் நம்ம குட்டி கதையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நம்ம சொல்ல போகிற இந்த கதையில் வந்து ஒரு ஞானி, அதாவது ஒரு அந்த முற்றும் துறந்த ஞானி சொல்லுவாங்கல்ல, அவர் அந்த ஊரில் இருக்கிறாரு. அந்த ஊரில் வசிக்கிற ஒரு இளைஞர், ஒரு விவசாயி, அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வந்து ஒரு ரெண்டு அடி அளவுக்குள்ள ஒரு பாம்பை அடிச்சிடுறாரு. பாம்பு அடித்தாலே நம்மளுக்குலாம் ரொம்ப பெருமை தானே. பாம்பு அடிச்சுட்டு நான் பாம்பு அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அது மாதிரி அவருமே அவர் மனைவி கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு மூணு அடி அளவுக்கு, ரெண்டை வந்து மூணு அடி அளவுக்கு ஒரு பாம்பு அடிச்சுட்டேன் அப்படி சொல்லி ரொம்ப பெருமையா சொல்றாரு. அந்த மனைவி என்ன பண்றாங்கன்னா, தன்னோட பக்கத்து வீட்டு தோழிகிட்ட போய், என் கணவர் இருக்கார் தெரியுமா, ஒரு அஞ்சடி பாம்பை அசால்ட்டா அடிச்சு தனி ஆளா இருந்து வீசி தள்ளிட்டாருன்னு சொல்லி ரொம்ப பெருமையா அந்த மனைவி வந்து அந்த தோழிகிட்ட சொல்றாங்க. அந்த தோழி என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்த பக்கத்து தெரு தோழிகிட்ட, எங்க பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு தெரியுமா, அவர் வந்து ஒரு பத்து அடி பாம்பு அடிச்சிட்டாரு, நல்ல பத்து அடி இருக்குமா அந்த பாம்பு, அடிச்சு பெரிய சாதனை புரிஞ்சுட்டாரு, அதே தான் எங்க ஊர்ல எங்க தெருவுல ஒரே பேச்சுன்னு. அந்த பக்கத்து ஊர் பொண்ணு என்ன பண்ணு, பக்கத்து தெரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு வந்த வெளியூர்ல இருந்து வந்த விருந்தாளிகிட்ட இப்படி சொல்லுது, எங்க ஊருக்கார் ஒருத்தர் இருக்கிறாரு, முப்பது அடி பாம்பு ஒரே ஆளா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு அப்படி சொல்லி சொல்லுது. இது எல்லாத்தையுமே இந்த ஞானி வந்து பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து இந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றீங்க, நீங்க மிகைப்படுத்தி சொல்றதுனால வந்து உங்களோட கற்பனை திறன் வளருமே தவிர உண்மை இருக்கிற இடமே தெரியாம போயிரும் அப்படி சொல்றாரு. அப்போ வந்து இந்த அடிச்சாருல இளைஞர், அவருக்கு வந்து தன்னோட தப்பு வந்து புரியுது. என்னன்னா, நம்ம ரெண்ட மூணாக்குனது இன்னைக்கு முப்பது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அது குத்துது அந்த இது. ஆனாலும் வந்து முப்பது அடி பாம்பு அடிச்சிட்டோம்னு சொல்லி ஊர் ஃபுல்லா பெருமையா பேசுறாங்களேன்னு அது வேற ஒரு பக்கம். அதனால வந்து இதை வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா புதுசா வந்த ஞானிக்கு என்ன தெரிய போகுது என்னோட வீரத்தை பத்தி அப்படி சொல்லி ரொம்ப அலட்சியமா பேசுறாரு. உடனே ஞானி என்ன பண்றாரு, ரொம்ப ரிலாக்ஸா அவங்க வீட்டுல இருக்கிற அஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு, தம்பி இங்க வாப்பா, உங்க அப்பா வந்து முப்பது அடி பாம்பு அடிச்சாரமே நீ பாத்தியா அப்படின்னு. அந்த பையன் உடனே, இறந்த பாம்பு வளருமா, செத்து போன பாம்பு வளருமா ஐயா அப்படின்னு கேட்டானா. சிரிச்சுட்டாரா இந்த இவர் ஞானி. என்ன சொல்ற தம்பி, எனக்கு புரியலையே, புரியுற மாதிரி சொல்றேன். எங்க அப்பா வந்து பாம்பு அடிச்சுட்டுன்னு எங்க அம்மாட்ட சொல்லும் போது நான் போய் அந்த பாம்பை பார்த்தேன், அது வெறும் ரெண்டு அடி பாம்பு தான். ரெண்டு அடி பாம்பு இன்னைக்கு எப்படி நீங்க முப்பது அடி பாம்பாங்கிறீங்க, நான் பார்க்கும்போதே செத்து போய் தான் இருந்துச்சு, செத்து போன பாம்பு முப்பது அடியா வளருமான்னு சொல்லி அந்த பையன் சொன்னாராம். அதுக்கப்புறம் இந்த ஞானி இந்த ஊர் மக்கள்கிட்ட என்ன சொன்னாருன்னா, இப்படிதான் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொன்னா கண்மூடித்தனமா நம்பிட்டு இதை அப்படியே பெருசாக்கி பெருசாக்கி ஒண்ணுமில்லாத விஷயத்த ஊதி பெருசாக்குறீங்க. இந்த பையன் மாதிரி நீங்களும் போய் அந்த இடத்த ஆய்வு பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இதோட உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையை பத்தின கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.